அதாவது அண்ணன் செங்கோட்டையுடைய பத்திரிகையாளர் சந்திப்பை வரப்ப நான் பார்த்து தான் வந்தேன் அவர் இரண்டு மாதங்களுக்கு முன்பே சொல்ற அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு எல்லோரும் ஒன்றினும் அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தார்கள் ஒரு அழைப்பு விடுத்திருந்தார் உங்கள் எல்லோருக்கும் தெரியும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் எழுபத்தி புரட்சித் தலைவர் கட்சி ஆரம்பித்த காலத்திலிருந்து அவர் ஒரு தொண்டராக கிளைச்சிக் கழக செயலராக அரசியலர் வந்து எழுபத்தி ஏழில் சட்டமன்ற உறுப்பினராக எழுபத்தி இருந்து தொடர்ந்து புரட்சி தலைவர் மறைவுக்கு வரையும் அதற்கு பிறகு எண்பத்தி அம்மா அம்மாவர்கள் காலத்தில் சேவல் தின்னத்திலையும் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் எனக்கு தெரிந்து இன்றைக்கு தலைவர்களுடைய தொண்டர்களில் சட்டமன்ற உறுப்பினராகவும் தொடர்ந்து இருக்கின்ற இன்றைய காலகட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி அவர்தான் அவர் நேற்று நேற்றைக்கு முதல் தினம் பசுமொன்றுக்கு வந்தது ஒன்றும் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்ச்சியே கிடையாது ஏன்னா அவர் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்கிட்ட அண்ணன் ஓபிஎஸ் டீம் பேசி நான் இந்த ஆண்டு பசுமொன்றுக்கு வருகிறேன் என்று சொல்லும்போது வருக வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்துருந்தோம் ஒரு சரி அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்த போதும் சரி எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்பெல்லாம் பசுமன் வராங்களோ அப்போ அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்கின்ற பாதுகாப்பை எல்லாம் பார்வையிட டி எல்லாம் தாண்டி கட்சி சார்பாக அவர் வந்து ஒரு சீஃபாங்க வருவார் அதுபோல் உங்களுக்கு தெரியும் அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமாக இருக்கட்டும் எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அங்கே பம்பரம் போல முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவார் எனக்கு வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி பை எலெக்ஷன் அப்பெல்லாம் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் எல்லாம் என்ன தான் வந்து மூத்த நிர்வாகிகள் இருந்து திறம்பட செய்திருந்தாலும் அவர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகுதான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க எனக்கு நல்லா நாவிற்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் அப்போ அவர்கள் அவரை கூப்பிட்டு அப்பொழுது மாவட்ட செயலாளர் தங்க தலைமைச் செயலரும் நானும் அவர்கள் ரெண்டு பேர் இளைஞர்கள் அவர்கள் வந்து ஆர்வத்தில் என்ன பல இடங்களுக்கு வரணும்னா அவர்கள் நிகழ்ச்சிகளை வச்சிருக்காங்க அதனால் நீங்கள் போய் பார்த்து எல்லா இடங்களுக்கும் நான் போக முடியுமா அந்த மூன்று நாட்களில் நான்கு நாட்கள் சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட தான் ஓகே பண்ணாங்க எதனால இதை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளிலும் முன்னணியிலிருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும் அம்மா அவர்கள் நிகழ்ச்சிக்கு செங்கோட்டை நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த உயர்ந்தவர் அவரை கட்சியை விட்டு நீக்கின்ற தகுதியே பழனிசாமிக்கு இல்லை அதான் நான் கோட்டை விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி நண்பர் கேட்டப்ப அதான் சொன்னேன் காரணம் அவர் ஒன்றும் கட்சிக்கு எதிரான எந்த நடவடிக்கைகளையும் எடுக்கல எல்லாரையும் வாங்கிட்டு தான் கூப்பிடுறாரு எங்களையும் அவர் தொலைபேசியில் பேசுகிறப்பெல்லாம் என்ன மனமாச்சிருக்காங்கன்னா நம்ம எல்லாம் ஒன்றாக செயல்பட்டால் தான் எதிரிகளை வீழ்த்த முடியும் சொல்லக்கூடியவர் அன்றைக்கு கூட பசுப்பு நிகழ்ச்சிங்கிறது எல்லா அரசியல் கட்சிகளையும் தாண்டி தமிழ்நாடு முழுவதிலிருந்து பல்வேறு அமைப்புகள் பல்வேறு மதங்களை பல்வேறு சமுதாயங்களை சேர்ந்தவர்கள்லாம் வந்து அது ஒரு கோயில் மாதிரி வந்து செல்கிற இடம் மூன்று நாட்கள் அங்கே பெரிய விழா கோலமாக இருக்கும் அப்போ மதுரை மாநகரே மூன்று நாள் பார்த்தா ஏதோ திருவிழா மாதிரி இருக்கும் அந்த நிகழ்ச்சிக்கு அம்மா அவர் கூட நான் பல முறை வந்திருக்கேன் நான் வர்றேன்னு சொல்லி வந்தது தான் அது நாங்கள் அது ஒரு அரசியல் நிகழாவே நாங்கள் அதை பார்க்கல உங்களுக்கு கூட சரி அண்ணன் ஓபிஎஸ் அவர் ஒன்றா வந்தாங்க நான் அங்கே வந்து அவங்களோட சேர்ந்து அங்கே நினைவு இடத்துல அஞ்சலி செலுத்தி விட்டு சென்றோம் நீங்கள் கேட்டப்ப சொன்ன துரோகத்தை அவர் ஒன்றுமே பேசலை நான் சொன்ன துரோகத்தை வீழ்த்துவதற்கு நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்திருக்கோம் அப்படின்னு சொன்ன அவர் எதுவும் அரசியலே செய்யல நாங்க நான் கூட அரசியல் ரீதியாக அவங்க கேள்வியில் போய் சொன்னேன் பழனிசாமி சொல்லுவாங்கல்ல கெடுவான் கேட்டு நினைப்பான்ங்கிற மாதிரி வினாச கால விபரீத புத்தி மாதிரி ஏற்கனவே புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தை அவர் தலைமையில் ஆட்சியில் இருந்தபோது எந்த அவராக அவர்களால் சோபிக்க முடியாமல் ரெட்டையில் இன்றைக்கு மிகவும் பலவீனப்படுகின்ற அளவிற்கு தான் பதவியில் இருந்து கொண்டா இருந்தால் போதும் கங்கா இருந்த குட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே மடியில் உட்காந்து குட்டியை கட்டி பிடிச்சிட்டு இருக்குமே அதே மாதிரி பதவியை கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருக்கார் அவருக்கு சுயநலத்தை தாண்டி எதுவும் இல்லை செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி நீக்கியது தன் தலையை நம்ம ஊரில் சொல்லுவாங்கல்ல தலையை கொல்லிக்கட்டை எடுத்து தலையை சொல்லி கொண்ட மாதிரி தான் அவருடைய செயல்பாடு குரங்கு கையில் சிக்கிய பூமாலையா அந்த இயக்கம் காலம் செய்த சதி போல பழனிசாமி கையில் இருந்துட்டு இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வர காரணமாக இருந்த பழனிசாமி சுயநலத்தால் பதவி வெறியால் யாரையும் கட்சியை அவர் கபலீகரம் செய்து வைத்திருக்கின்ற பதவியை யாராவது தட்டிப்படுத்தி விடுகிறார்கள் பயத்தில் இருபத்தி ஒன்றில் எப்படி செயல்பட்டார்னு உங்களுக்கு தெரியும் எனக்கு ஒரே சிரிப்பு என்னன்னா அவர் செங்கோட்டை நடனையும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களே என்னையும் பார்த்து அவர் துரோகிகள்னு சொல்கிறாங்க ஈவன் எங்கள் சித்தியும் பார்த்து சொல்கிறார் அவர்களுக்கு அவருக்கு பதவியை உட்கார வச்சுக்கிட்டு சிறைக்கு சென்றவர்கள் இன்று வரை கூட அவங்க ஒரு வார்த்தையை ஆரையும் எதிர்த்து பேசுனதான் எனக்கு தெரியல எல்லாம் ஒன்றா இருக்கணும் தான் அவங்களும் பேசிகிட்டு இருக்காங்க சித்தியும் ஆனால் எப்படி அவர் அடுத்தவர்களை பார்த்து துரோகின்னு சொல்கிறதற்கு கூட அவருக்கு தகுதி இல்லை என்பது தான் உண்மை ஏன்னா இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும் அப்பொழுது மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்னெல்லாம் முயற்சி செய்தார்கள் தெரியும் என்னால் பழனிசாமியை ஏற்றுக்கொள்ள முடியாத காரணத்தினால் அதே நேரத்தில் திமுக வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால் தேர்தலில் கூட போட்டியிடவில்லை எங்களை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் சார்பாக வேண்டுமானால் நாற்பது பேர் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் போட்டியிட இருக்கிறோம் எனக்கு ஆனால் தெரியும் பழனிசாமி எப்படி என்னை சந்திக்க முடியும் எங்களுக்கு துரோகம் செய்த பழனிச்சாமி நேருக்கு நேரம் சந்திப்பதற்கு அவருக்கு தைரியம் இருக்காது அந்தட்ட தான் அப்படி உண்டு பேசிட்டு இருக்கார் எனக்கு தெரிய இருந்தாலும் அரசியலில் என்னை விட அனுபவமிக்கவர்கள் பெரியவர்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்கிற காரணத்தினால என்னிடம் பேசிய காரணத்திற்காக எனக்கு அது நடக்காது என்று தெரிந்தோம் நான் அமைதி காத்தேன் ஒரு பெர்சென்ட் சான்ஸ் இருக்கேன் நடந்தால் மகிழ்ச்சி தான் ஆனால் நான் தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லியிருந்தேன் பொதுக்குழுவிலே சொல்லி இருந்தால் என்ன எப்படி அவர் துரோகி என்று சொல்ல முடியும் அவர் ஆட்சி பொறுப்பில் உட்கார வைச்ச திமுக கொண்டு வந்த நம்பிக்கை தீர்மானத்தை நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை எதிர்த்து அவர் வெற்றி பெறுவதற்கு அவருக்கு வாக்களித்த பயனட்டு எம்எல்ஏக்களை கட்சியை விட்டு நீக்கி அவர் துரோகியா அவரை முதலமைச்சராக்கி அறிவித்துவிட்டு சென்ற சின்னம்மா அவர்களை கட்சியில் இருந்து நீக்கிய சிறைச்சாலையில் இருக்கிற நீக்கிய பழனிசாமி துறகிய அவரை ஆட்சியில் அமர வைத்த அந்த நம்பிக்கை நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் எப்படியெல்லாம் அவரை யாரும் ஏற்றுக்கொள்ளாத அதை ஏற்றுக்கொள்ள வைத்து சின்னம்மா அவர்கள் அறிவித்து சென்று விட்டார்கள் ஓ அம்மா அவர்களை அந்த சீனியர் அண்ணன் ஓபிஎஸ் அடுத்த இடத்தில் அவர்களுக்கு இருந்த காரணத்தினால் அவரை அவர் அறிவித்திருக்கிறார் அதை நீங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களிடம் பேசி அன்றைக்கு செம்மலை போன்றவர்கள்லாம் வெளியிலே ஓடி போயிட்டாங்க உங்களுக்கு தெரியும் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் காய்கறி வண்டியிலலாம் ஏறி போக போட்டாங்க வேற ஒன்றும் காரணம் இல்லை பழனிசாமியை எப்படி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும் என்று அதையெல்லாம் தடுத்து நிறுத்தி அன்றைக்கு நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் அவருக்கு ஆதரவாக வாக்களிக்க காரணமாக இருந்த எண்ணெய் அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் நீக்கிய பழனிசாமி அம்மாவின் பாதையிலிருந்து விலகி செல்கிறார் அதனால தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் தொடங்கினோம் புரட்சி தலைவர் ஆரம்பித்த அந்த இயக்கம் அதன் அடிப்படை விதிய சட்டத்திட்டங்களையே மாற்றிவிட்டு தான் மாத்திரம் இருப்ப வேண்டும் என்பதற்காக விதிகளையே மாற்றி அமைத்துக் கொண்டு ஒரு ஹிட்லர் போன்ற மனபாவத்தோடு செயல்படுகின்ற பழனிசாமிக்கு துரோகத்தை பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத பழனிசாமி அண்ணன் செங்கோட்டையனை நீக்குவதற்கு அவருக்கு தகுதியே இல்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்னது போல துரோகத்திற்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா அது பழனிசாமிக்கு தான் கொடுக்க முடியும் அந்த தகுதி அரசியல் ரீதியாக உலக அளவில் அந்த துரோகத்திற்கு நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதி அண்ணன் நம்ம பழனிசாமிக்கு தான் இருக்கிறது என்பதுதான் உண்மை இது தமிழ்நாட்டு மக்கள் அது குறிப்பா அரசியலை எல்லாம் தாண்டி பசும்பன் தேவரையா அவர்கள் ஒரு மகானாக பார்க்கப்படுகின்ற இடம் அங்கே எல்லோரும் ஜாதி மதங்க பேதமின்றி கட்சி வித்தியாசமின்றி வந்து செல்கின்ற இடம் உங்களுக்கு அந்த மூணு நாட்கள் அங்கே திருவிழாவாக இருக்கும் அங்கு வராத அரசியல் கட்சியே இருக்காது அப்பேற்பட்ட இடத்துல அண்ணன் செங்கோட்டையன் வந்து சென்றவரை நீக்கி இருப்பதற்கு உறுதியாக இந்த தேர்தலில் தென் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களெல்லாம் பெரிதும் மதித்து போற்றி வணங்கக்கூடிய சாதி மதங்களுக்கு அப்பாற்பட்ட தலைவராக ஒரு மகானாக விளங்கக்கூடிய பசும்பன் தேவரையா அவர்கள் நினைவிடத்திற்கு வந்து சென்று அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சென்ற குங்கு தங்கம் எங்கள் அண்ணன் கே எஸ் அவர்களை தகுதி இல்லாத பழனிசாமி அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கே தகுதி இல்லாத செய்திருக்கிறார் இதை தென் தமிழ்நாட்டு மக்கள் அது அவர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அவமானமாக உறுதியாக கருதுவார்கள் நான் அன்றைக்கே சொன்னேன் இங்கே விருந்தாளியாக வந்திருக்கிறார் நீங்க உங்க பத்திரிகையாளர் சந்திப்பிலே பசும் பொண்ணுக்கு அவர் விருந்தாளியாக வந்திருக்கிறார் தான் நான் சொன்னேன் அவரை இவர் கட்சியை விட்டு நீக்கி அவரை வருத்தப்பட செய்திருக்கார் இந்த தேர்தலில் தேர்தலில் பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வரவிடாமல் அவர் செய்த அரசியல் தவறுகளால் பொலிட்டிக்கல் பிளண்டர்னால ஆட்சிக்கு வரவிடாமல் செய்த அவருடைய அரசியல் தவறால் பாதிக்கப்பட்ட நூத்தி நான்கு சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் அவரை அன்றைக்கு தோற்கடித்தார்களோ அதைவிட மோசமான தோல்வியை அவர் தென் தமிழ்நாட்டில் சந்திக்க போகிறார் காரணம் செங்கோட்டையன் போன்ற மூத்த நிர்வாகி துரோகி என்று சொல்லி அவரை கட்சியை விட்டு நீக்கிற தகுதியே இல்லாத பழனிசாமி அதிமுக கட்சியே இன்றைக்கு அளித்துவிட்டு எடப்பாடி திமுக நடத்தி கொண்டிருக்கிற பழனிச்சாமிக்கு எந்தவித தகுதியும் இல்லை என்பதுதான் அனைவரின் கருத்தும் ஆட்சிக்கு வருவதற்கு காரணமாக இருந்தது பழனிசாமி அவர்தான் இவர் இன்றைக்கு நன்றியோட இருக்கேன்னு சொல்ற பாஜகவுக்கு எங்கள் ஆட்சியை காப்பாற்றி தந்தவர்கள் இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் என்பது மோடி அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமான தேர்தல் இந்தியா முழுவதும் பாஜகவை சேர்ந்தவர்கள் என் கூட்டணியை பலப்படுத்தி மீண்டும் மோடியை பிரதமராக்க வேண்டும் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கும் போது இவர் அந்த கூட்டணியை விட்டு வெளியேறி மோடி அவர்கள் பிரதமராவது இந்தியாவிற்கு நல்லதல்ல அவர் ஜெயிக்க மாட்டார்லாம் பல மாநாடுகளில் பேசிய பழனிசாமி துரோகியா அந்த இருபத்தி நாலு தேர்தலில் ஒன்பது தொகுதிகளிலேயே திமுக வெற்றிக்கு வழி வைக்கின்ற விதமாக இவர் வேட்பாளர்கள் டம்மி வேட்பாளர்கள் போன்று வேட்பாளர்களை போட்டு குறிப்பாக தமிழ்நாட்டில் பல இடங்களில் மூன்றாவது இடங்களுக்கு சென்று சில தொகுதியில் நான்காவது இடங்களுக்கெல்லாம் அந்த ரெட்டலையை கொண்டு சென்ற பாவம் பழனிசாமி செய்திருக்கார் அவருக்கு வந்து இவரை நீக்குவதற்கு தகுதியே இல்லை அதுதான் என்னுடைய கருத்து சார் கட்சியோட விதி பழனிசாமிக்கு தெ தெரியாதா புரட்சித்தலைவர்கள் உருவாக்கிய கட்சி விதிகளை அதுதான் அவர் திமுகவில் தன்னை நீக்கப்பட்டுவதனால் எவ்வளவு மன வலிக்கு உள்ளாகி அவர் உருவாக்கிய அந்த விதி எந்த கட்சியிலும் இல்லாத விதியாக யார் வேண்டுமானாலும் பொதுச்செயலாளர் தேர்தலாக தேர்தலில் போட்டியிடலாம் அவரை பொது உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற விதியை ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பொதுக்குழுவில் ஒருங்கிணைப்பாளர் இணைய ஒருங்கிணைப்பாளருங்கிற பதவியை உருவாக்கி அது பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சட்ட விதியை உருவாக்கி அதை கேவலப்படுத்தியவர் பழனிசாமி பெரிய எதிர்ப்பு வந்ததும் அந்த விதிகளை தளர்த்தி விட்டு ஆனால் பொதுச்செயலாளர் தேர்தல் எந்த தொண்டர் கூட வரலாங்கிற ஒரு இதை மாற்றி பல கடுமையான விதிகளை விதித்து அந்த விதிகளையே புலம் போய் விதியை பற்றி பேசுறது எப்படி சரியாக இருக்க முடியும் அம்மா அவர்கள் நீக்குவதற்கு அனைத்து உரிமை இருக்கு அம்மா அவர்கள் என்ன தெரியாது அதுக்கப்புறம் என்ன துணை பொதுச்செயல ஏற்றுக்கொண்டு ஆர்கே நகர் தொகுதியில் சட்டமன்ற இடைத்தேர்தலில் பழனிசாமி கையில் தொப்பிய வச்சுக்கிட்டு தொப்பி சின்னத்தில் வாக்கு கேட்டார் அப்ப வந்து அண்ணன் பன்னீர்செல்வம் தேர்தல் ஆணையத்தில் மனு கொடுத்திருந்த போது எங்கள் கட்சியின் துணை பொதுச்சலாளர் டிடிவி தினகரன் அஃபிடவிட் கொடுத்தவர் பழனிச்சாமி கேள்விக்கே அர்த்தம் இல்லாமல் போகிறது நாங்க எதுவும் பண்ண வேணாம் எடப்பாடியே தன் அழிவை தானே தடிக்கொண்டிருக்கிறார் அவரை அவர் செய்த துரோகம் இந்த தேர்தலில் அவரை வீழ்த்தாமல் விடாது இதுக்கு யாருமே தேவையில்லை அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்திவிடும் அவர் தொண்டர்கள் எல்லாம் இப்பொழுது வீழ்த்து கொள்ளவில்லை என்றால் இந்த தேர்தலில் வீழ் எடப்பாடியை வீழ்த்திவிட்டு புரட்சித் தலைவர் ஆரம்பித்த அதே சட்டத்திட்ட விதிகளை உருவாக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உறுதியாக அண்ணன் செங்கோட்டையன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களோடு சேர்ந்து நாங்கள் மீண்டும் அந்த இயக்கத்தை உருவாக்குவோம் அதுதான் நடக்கப்போகுது நீங்க பாருங்க சார் அந்த துணை தானே பயிர் சொல்ற விடிய விடிய கதை கேட்டு சீதிக்கிறான் அந்த துணை பொதுச்சாளர இவர்தான் தான் எங்க கட்சியோட துணை பொதுச்சாளர் தேர்தல் ஆணையத்தில் அபிடேவிட் கொடுத்தார் அவர் தான் ஆர்கே நகர் இடைத்தேர்தல் என்ன பை என்னெல்லாம் என்னை பத்தி பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு அவர் வந்து எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டிங்கிறதுக்காக அவர் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு கேள்வி எடுத்து நீங்க கேட்கறது உண்மையாவே உங்க நேரத்தையும் என் நேரத்தையும் வீணடிப்பதாக தான் நினைக்கிறேன்

அதுபோல இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் திமுக முப்பத்தி ஒன்பது இடங்களில் ஜெயிப்பதற்கு காரணமுமே பழனிசாமியுடைய செயல்பாடு தான் மீது எந்த வழக்கம் வந்துவிடக்கூடாது கூடாது என்பதற்காக அவர் போடுகின்ற வேஷம் தான் நீங்க ஒண்ணு கையில அவருக்கு அதாவது த்ரீ டீட்டு போற த்ரீ ஓடுற ரோட்டில் ஒருத்தர் ஓடுறான்னு வச்சுங்க பின்னாடி துறட்டிட்டு வருவாங்க எல்லாம் பிடிக்க அப்ப அவன் என்ன சொல்லுவான் அந்த ரோட்டில் அடிக்கிறவங்க பிடிச்சிட கூடாதுங்க திருட ஓடுறா ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி இன்னைக்கு பழனிசாமி அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார் இந்த தேர்தலில் உங்களுக்கு சொல்ற பழனிசாமியின் துரோகம் வீழ்த்தப்படும் அதற்கு அம்மா மக்கள் முன்னேற்ற தான் அதற்கான ஜனநாயக ஆயுதம் இதற்காக அண்ணா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கப் போகிறது என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்க நான் இப்ப வந்து எந்த கூட்டணியில் இல்லை மூணு மாசம் ஆகுது நான் வெளியில வந்து

துரோக செய்த பழனிசாமி தான் துரோகத்தை மறைப்பதற்கு அடுத்தவங்க மேல துரோகின்னு பட்டா சொல்றதோ சொல்றத இத நீங்க வேணா நீங்க உங்களுக்கு விறுவிறுப்பா இருக்குன்னு கேட்கலாம் எல்லாருக்கும் தெரியும் மூணு வயது குழந்தைக்கு கூட துரோகம்னா அது யாருன்னா பழனிசாமி படத்தை கை காமி அதுதான் இருக்கு நிலைமை சார் இந்த தேர்தலில் மக்கள் தீர்ப்பு வரும் அதுதான் மகேசன் தீர்ப்பு இதுவரை அவர் பத்து தேர்தல்களில் எவ்வளவு பணபலம் இரட்டை இலை என்கிற மாபெரும் சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்தோம் அவரால் பல ஆயிரம் கோடி செலவு செய்தோம் அவரால் வெற்றிகளை பெற முடியவில்லை தொடர்ந்து சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார் இன்றைக்குமே நீங்க இந்த மாதிரி அரக்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தங்கள் அழிவை சந்திப்பார்கள் கடைசியாக சூரசம்ஹாரம் நடக்கிற மாதிரி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் நீங்க பொறுத்து இருந்து பாருங்க சார் இல்ல இல்ல அது நீங்க பேசலாம் சார் நீங்களே பேசலாம் இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இது வந்து எங்க சித்தி ஜெயில இருக்கிறப்ப ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் இதுல நாங்க ரெண்டு பேரும் ரோட்ல ஒன்னா கை கோத்துட்டு நிக்கணுங்கிற அவசியம் இல்ல எங்க தொண்டர்களே போதும் தமிழ்நாட்டு மக்கள் போதும் அவர் செய்த துரோகம் அவரை வீழ்த்தி விடும் நீங்க விருப்பப்படுறதுக்காக சார் நாங்கள் அவரு நீங்களே ஏன் ஒன்னா அப்படின்னு நீங்க கேட்கறதுக்காக நாங்கள் எல்லாம் ஒன்னாணிக்க வேண்டிய அவசியம் வராது தேவை ஏற்படும் பொழுது நாங்கள் எல்லாரும் ஒன்றாக இருப்போம் நாங்க எதுக்கு சார் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் நாங்க ஜனநாயக ரீதியா பழனிசாமி வீழ்த்துவதற்கு நாங்கள் எடுக்கப் போகிற ஆயுதம் என்ன என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள் அவ்வளவுதான் சொல்ல முடியும் நீங்க அவர்கிட்ட தான் கேட்க தேர்தலில் வெற்றி வந்து உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்லிடும் பழனிச்சாமி தோல்வி உங்கள் கேள்விகளுக்கு எல்லாம் பதில் சொல்ல சார் செங்கோட்டையை விட நூத்தி ஐநூறு ரூபாய்க்கு எங்க யாரும் கிடையாது சார் அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் தம்பி நீங்க ஏதோ என்ன வந்து ஏதோ கோவப்படுத்தலான்னு கேக்குறீங்க எனக்கு கோபமே வராது பதில் தான் வரும் என் வீடு சென்னையில தான் இருக்கு கார்டன்ல தான் இருக்கு என் வீடு புரியுதா நான் வந்து அங்கே முப்பத்தி இருபத்தி எட்டு வருஷமா அந்த வீட்டில் தான் இருக்கேன் இது போன்ற பதில்கள் இது போன்ற கேள்விகளை இது நீங்க கேட்குறீங்களா இல்லை யாரும் சொல்லி கேட்கிறாங்களான்னு தெரியல இது இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் தரத்தையே குறைக்கிற மாதிரி இருக்கு உங்க கேள்வி அந்த ஆயுதம் என்ன என்பதை பொறுமையாக இருந்து பாருங்கள் தான் நான் சொல்லுவேன் அது வந்து உங்களுக்கு தேர்தல் சமயத்தில் தெரியும் ஆயுதத்தை எடுக்க போர்க்களத்தில் தானே எடுக்க முடியும் அந்த நேரத்தில் தெரியும் போர்ல போர் வர்றதுக்கான சூழ்நிலைகள் உருவாக்கிட்டு இருக்கு தான் பழனிசாமி எதையும் புரியாம கொல்லிக்கட்டை எடுத்து தலையில சொரிஞ்சிட்டு இருக்க புரியுதா அவருடைய ஆயுதம் கொல்லிக்கட்டை தலையில வச்சுக்கிறது தான் எங்களது நீங்க தேர்தல் நேரத்தில் பாருங்க சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ரெண்டு மூன்று மாதங்கள் தானே வெயிட் பண்ண போறீங்க அது எல்லாருக்குமே தெரியும் எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு எல்லாருக்கும் தெரியும் பழனிசாமிக்கும் தெரியும் அதனால அதை வந்து திரும்ப சொல்ல வேண்டாம் பழனிச்சாமி கேளுங்க எதுக்காக நீக்கப்பட்டாருன்னு வேற என்ன கேள்வி நீங்க கேளுங்க வேற ஏதாவது பள்ளிச்சாமி சொல்லி கேட்கறதுதான் ஏன்னா அது ஒரு அருமையான பத்திரிகையாளர் சந்திப்பு அருமையான கேள்விகள என்ன கேட்கிறாங்க கரெக்டா நீங்க அதே மாதிரி நேரத்தில் நீங்க ஏதோ ஒரு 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 பிஹெச்டி கிளாஸ்ல ஆல்பா ஏபிசிடி கிளாஸ் மாதிரி கேக்குறது அது உங்களுக்கு பெருமையா இருக்கலாம் எனக்கு அது வந்து சிரிப்பு தான் வருது இருபத்தி நாலு தேர்தலில் யாரோட சார் இருந்தார் அவரு என்ன சார் இருபத்தி நாலு தேர்தலில் யாரோட கூட்டணியில் இருந்தார் சொல்லுங்க பாஜக இருந்தாரா எனக்கு எனக்கு யூகம் ஜோசியத்தெல்லாம் தெரியாது எனக்கு தெரியாது எனக்கு தெரியாது சும்மா சொல்றது இல்ல சும்மா வேணா போய் சொல்லிட்டுப்பா பள்ளிச்சாபியே வந்தாலும் வந்துடுவாரு கட்சி இப்பதான் திரிக்கிறாரு இவரு ரூம் போட்டு நீங்க பின்புல பின்புலத்துல யாருக்கா முன்புலத்துல இருக்கான்னு தெரியாது செங்கோட்டையின் கட்சியை விட்டு நீக்கப்பட்டது பழனிசாமியுடைய சுயநலவும் பதவி வெறிதான் காரணம் வேற எதுவும் கிடையாது அவர் பெரிய மகான்க நீங்க பாருங்க அவருக்கு பயில் சொல்லக்கூடாது அந்த மகானுக்கு எல்லாம் பயில் பாவம் அதுக்கெல்லாம் பயில் சொல்ல